மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது பாஜகவினுடைய வீழ்ச்சியை அதற்கான அறிகுறி தென்பட தொடங்கிவிட்டது. ராம நவமிக்குத்தான் ராமர் கோயிலை திறக்க வேண்டும் என்கிற ஐதீகத்தை கூட அவர்கள் கைவிட்டுவிட்டு எத்தனையோ ராமன் இருந்த தேர்தல் ராமனை அறிமுகப்படுத்தினார்கள். அயோத்தியிலே வந்து இருக்கக்கூடிய ராமனை அவர்கள் தேர்தல் ராமனாக மாற்றிவிட்டார்கள். பங்களாதேசில இருந்து பனியனுடைய இறக்குமதி செய்யறான். காங்கிரஸ் காலத்துல திருப்பூர்ல இருந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்தான். பாஜக காலத்துல இறக்குமதி செய்யறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கக்கூடிய பனியன்களை வெளிநாட்டுக்கு விற்கல. பாகிஸ்தானு பசுமாடு என்கிற கதைகளைத்தான் சொல்லுகிறது. அதற்காவது அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களையும் விடவும் பெரிய அசுர வளர்ச்சியை இந்தியா வந்து முன்னிலை வைக்கிறது. பல நிறுவனங்களுக்கு வெளியில பேரு இஸ்லாமிய பேராக இருக்கிறது. அந்த எக்ஸ்போர்ட் நிறுவனத்தினுடைய ஓனர் பேர் என்னடான்னா ராகவா ஐயங்காரா இருக்கு உள்ள. ரொம்ப கீழ்த்தரமாக பிரதமர் என்கிற நிலைப்பாட்டில இருந்து கீழே இறங்கி ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒத்த மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து இது எரும மாடு கூட சொல்லாது. நானூறு சீட்டு வரும்னு ஆரம்பத்துல சொன்னவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இருநூத்தி ஐம்பது சீட்டு வரும், முந்நூறு சீட்டு வரும் அப்படின்னு கடைசியில நூத்தம்பது சீட்டு தான் வரும்னு உளவுத்துறையினுடைய அறிக்கை சொல்லுகிறது. அப்ப ஏதாவது ஒண்ணு சொல்லு, திராவிட இயக்கத்தால இந்த மண் வீழ்ந்து விட்டது நீ தான் சொல்ற, வளர்ச்சி பெற்ற மாநிலம்னு உன் அரசினுடைய அறிக்கை சொல்லுது. அப்ப எல்லாத்துலயுமே டுபாக்கூர் வேலை தான், இரண்டாம் கட்ட வேலை தான் சொல்றான். இதனால என்ன நடக்க போகுது? இப்ப முத்தலாக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்துட்டான். பெரும்பான்மை இந்துக்களுக்கு அதுல என்ன ஆதாயம்?
பட் முஸ்லீமுக்கு ஆதாயம் தான் சொல்றாங்க.
யாராவது கேட்டாங்களா முஸ்லீம் பெண்கள் வந்து பேரு ஏங்க முஸ்லீம் பெண்கள் பேரணி போனாங்களா முத்தலாக்கு சட்டத்தை தடை செய்யன்னு முஸ்லீம் பெண்கள் பேரணி போன போனாங்களா?
பெண்களே வரவேற்கலாங்களாமே.
ஜாதிவாரி கலவரம் மட்டும் செய்யலாமா மணிப்பூர்ல? ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்யக்கூடாதான். எப்படி உங்க அரசியல்? அப்ப உயர் சாதியில ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்கள் மட்டுமே திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக, நாடாளுமன்றத்திலே வந்து முக்கியமான செயலாளர்களாக, ஊடகங்களிலே பெரும் பங்கு வகிக்கக்கூடியவர்களாக, ஒரு சில ஆதிக்க சாதிகள் மட்டுமே அதிகாரத்தை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உயர் சாதி நலன்களை பாதுகாப்பதற்கு மட்டும்தான் நீ ஒரு அமைப்பை வச்சிருக்க. பெரும்பான்மை இந்துக்களை அடியாள் வேலை பார்க்கறதுக்கு தானே நீ வச்சிருக்க.
வாக்கு ஜிகாத்தா ராமராஜ்யமா நீங்களே முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொல்றாரு.
கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னா அவன் பக்தன். கடவுளை நான் காப்பாத்துறேன்னா அவன் சங்கி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. இரண்டு கட்ட தேர்தல் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு பெரிதளவில் செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு தோற்றம் தென்பட்டது. மூன்றாவது கட்ட தேர்தல் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கா?
மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது பாஜகவினுடைய வீழ்ச்சியை அதற்கான அறிகுறி தென்பட தொடங்கிவிட்டது. முதல் கட்ட தேர்தலில் மட்டும்தான் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அவர்கள் தொடக்கத்தில் என்ன நினைத்தார்கள்னா, ராமர் கோவில் திறந்து விட்டாலே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் பக்தர்கள் நமக்கு வாக்களித்து விடுவார்கள் என்கிற கற்பனையிலே பாஜக மிதந்தது. ஆனால் ராமர் கோயில் அவர்களுக்கு எந்த வகையிலையும் உதவி செய்யவில்லை. ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் அறிவிப்புக்கு முன்பே அதை செய்து விட்டார்கள். ராம நவமிக்குத்தான் ராமர் கோயிலை திறக்க வேண்டும் என்கிற ஐதீகத்தை கூட அவர்கள் கைவிட்டு விட்டு எத்தனையோ ராமன் இருந்த தேர்தல் ராமனை அறிமுகப்படுத்தினார்கள். அயோத்தியிலே வந்து இருக்கக்கூடிய ராமனை அவர்கள் தேர்தல் ராமனாக மாற்றிவிட்டார்கள்.
அதற்கு பின்பு அவர்கள் ஏதாவது வந்து மக்களுக்கு நாங்கள் நலத்திட்டம் செய்தோம், இதை செய்தோம், அதை செய்தோம் என்று சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கணும். பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலே இருந்து விட்டார்கள். அவர்களுக்கு சாதனை என்று சொல்வது, வளர்ச்சி என்று சொல்வது சொல்லிக் கொள்ளும்படியாக ஒன்றுமே இல்லை. முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய பிரம்மாண்ட வளர்ச்சி தான் இருந்திருக்கிறதே தவிர, அதானிக்கு வந்து முந்த்ரா துறைமுகத்தை குஜராத்திலே கொடுத்தார்கள், விமான நிலையத்தை டாடா நிறுவனங்களுக்கு கொடுத்தார்கள் என்று அவர்களுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் லாபகரமாக இயங்கக்கூடிய எல்ஐசியிலிருந்து பிஎஸ்என்எல் எல்லாவற்றையுமே தனியாருக்கு தனியாரினுடைய பொதுத்துறை நிறுவனங்களின் லாபகரமான விஷயங்களை தனியாருக்கு தருவதற்கான முன்முயற்சி செய்தார்கள். ரயில்வேயை படிப்படியாக தனியார்மயமாக்க வேண்டும் என்று இப்படி இந்தியாவிலே வந்து ஒரு குறிப்பிடத்தக்க பணக்காரர்கள் மட்டுமே செல்வ வளமிக்கவர்களாக மாறுவதற்கும் மற்றவர்களெல்லாம் ஏழைகள் மேலும் மேலும் ஏழையாக மாறுவதற்கும் அவர்கள் வழிவகை செய்தார்கள். ஜிஎஸ்டியின் மூலமாக சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் நடத்தியவர்கள் எல்லாம் நலிந்து போய்விட்டார்கள். திருப்பூர்ல பனியன் கம்பெனிலாம் நடத்துறவங்க பல பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தென் மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள்லாம் திருப்பூருக்கு போனா பனியன் கம்பெனியில வேலை கிடைக்கும், பொழைச்சிக்கலாம்னு சொன்னது போய் பங்களாதேஷ்ல இருந்து பனியனுடைய இறக்குமதி செய்யறான். காங்கிரஸ் காலத்துல திருப்பூர்ல இருந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்தான். பாஜக காலத்துல இறக்குமதி செய்யறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கக்கூடிய பனியன்களை வெளிநாட்டுக்கு விற்கல. அப்ப நிறைய நெருக்கடிகள் சிறு தொழில்களுக்கு குறுந்தொழில்களுக்கு வந்து விட்டது. சாமானிய மக்களினுடைய வாழ்வாதாரம் சூறையாடப்பட்டு கொண்டே இருக்கிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மீதெல்லாம் நீங்க ஜிஎஸ்டி வரியை போட்டீங்க. உணவுப் பொருட்கள் மேல போடக்கூடாது, தானியத்தின் மேல. நீங்க இட்லி சாப்பிட்டாலும் ஜிஎஸ்டி, காஃபி சாப்பிட்டாலும் ஜிஎஸ்டி, குழந்தைகளுக்கான உணவு பிஸ்கட்ல கூட ஜிஎஸ்டி போடுறீங்க. வைரத்துக்கு மட்டும் நீங்க ஜிஎஸ்டியை மிக குறைவாக போடுறீங்க, மூணு பர்சன்ட் போடுறீங்க. உணவுப் பொருட்கள் மேல பதினெட்டு பர்சன்டேஜ் போடுறீங்க. இப்ப எல்லாருடைய தொழில்களும் ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால பாஜக முழுக்க முழுக்க மதவாதம், பாகிஸ்தானு, பசுமாடு என்கிற கதைகளைத்தான் சொல்லுகிறது. அதற்காவது அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களையும் விடவும் பெரிய அசுர வளர்ச்சியை இந்தியா வந்து முன்னிலை வைக்கிறது. பல நிறுவனங்களுக்கு வெளியில பேரு இஸ்லாமிய பேராக இருக்கிறது. அந்த எக்ஸ்போர்ட் நிறுவனத்தினுடைய ஓனர் பேர் என்னடான்னா ராகவா ஐயங்காரா இருக்கு உள்ள. வெளியில பிஸ்மி எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கு. யாரா ஓனர்னு பார்த்தா ராகவா ஐயங்காரன் இருக்கு. எல்லாவற்றிலையுமே ஏமாற்று வேலை. பெரும்பான்மை இந்துக்களுக்கு என்று ஜிஎஸ்டியை குறைத்திருக்கிறார்களா? பெட்ரோல் விலை அவர்களுக்கு மட்டும் தனியாக குறைவாக இருக்கிறதா? சங்கிகளுக்கு என்ன சிலிண்டர் தனியாக வழங்கப்படுகிறதானா அவனும் பாதிக்கத்தான் படுறான். அப்ப இந்த ஆட்சி முழுமையாக தோற்றுவிட்டது. இந்த ஆட்சி யாருக்கானது அப்படின்னு பார்த்தா சாமானிய மக்களுக்கானதாக இல்லை. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதை சொல்வதுன்னு தெரியல, மறுபடியும் வந்து பாகிஸ்தானு, பாகிஸ்தான்ல வந்து இருக்கவங்க பூராமே ராகுல் காந்தியை பிரதமர் ஆகணும்னு விரும்புறாங்க என்று சொல்றாங்க. சாதாரண மக்களுடைய இந்துக்களுடைய வீட்டில் வந்து என்னென்ன இருக்குன்னு கணக்கு எடுப்பாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா அவங்க தாலியெல்லாம் வந்து கணக்கு எடுத்துட்டு தாலியை கொண்டு அத்து கொண்டு போய் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை யாரா சொன்னான்னு கேட்டா ஏற்கனவே பாரத பிரதமராக இருந்த முன்னாள் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் சொன்னார்னா. ஏன்னா அவர் என்ன செயின் இருக்கிறவரா மன்மோகன் சிங்கு? அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைவருக்கும் சொந்தம், அதை வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பெண்கள் அனைவருக்கும் முறையாக வழங்கப்படணும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அவர் இப்படிலாம் பேசல, தாலி அத்துட்டு போயிடணும்லாம் அவர் பேசல. ரொம்ப கீழ்த்தரமாக பிரதமர் என்கிற நிலைப்பாட்டில இருந்து கீழே இறங்கி ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒத்த மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து இது எரும மாடு கூட சொல்லாது இந்த மாதிரி செய்திகள்.
இதெல்லாம் பிரதிபலிக்குதுன்னு சொல்றீங்களா
இதெல்லாம் வந்து தோற்று போனதற்கான அடையாளங்கள். அது மூன்றாம் கட்ட தேர்தல் வருகிற போது நானூறு சீட்டு வரும்னு ஆரம்பத்துல சொன்னவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இருநூத்தி ஐம்பது சீட்டு வரும், முந்நூறு சீட்டு வரும் அப்படின்னு கடைசியில நூத்தம்பது சீட்டு தான் வரும்னு உளவுத்துறையினுடைய அறிக்கை சொல்லுகிறது.
சார்? பாஜக ஆளும் கட்சி தான், ஆளும் மாநிலம் தான் வந்து போட்டிடுறாங்க, முக்கிய தலைவர்கள் போட்டிடுறாங்க, அந்த மாநிலங்களே பின்னாடியும் சொல்றீங்களா நீங்க?
அதாவதுங்க திரும்ப திரும்ப வந்து அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, வட மாநிலங்கள் மிக மோசமாக பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இனிமேல் மருத்துவக் கல்லூரி கட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி தராதுங்கிறான். ஏன்னு கேட்கறதுக்கு இது வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருக்கிறதுங்கிறான். வெளியில பாஜக காரன் என்ன சொல்றான், திராவிட ஆட்சியில தமிழ்நாடு வந்து மிக மோசமான பின்னடைவை சந்தித்து விட்டதுன்னா யார் சொல்றா? பாஜக சொல்லுது. பாஜக ஆளுகிற மத்திய அரசாங்கத்தின் ஆய்வறிக்கை என்ன சொல்லுது? தமிழ்நாட்டுல மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி இருக்கு, புதிய மருத்துவக் கல்லூரிக்கு இங்க அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றான். ஜிஎஸ்டியை வந்து ஒரு ரூபா நம்ம கட்டின ஜிஎஸ்டியை இருபத்தொன்பது பைசா தான் திருப்பி கொடுப்போம்னு சொல்லும்போது என்ன சொல்றான், வந்து உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களுக்கு ஏங்க கூட கொடுக்குறீங்க, அங்கே நம்ம அவங்க ஒரு ரூபா கட்டினா ஏழு ரூபா கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஏங்க இருபத்தொன்பது ரூபா கொடுக்குறீங்க, இருபத்தொன்பது பைசா மட்டும் கொடுக்குறீங்கன்னு கேட்டதுக்கு இது வளர்ச்சி பெற்ற மாநிலங்கிறான். அப்ப ஏதாவது ஒண்ணு சொல்லு, திராவிட இயக்கத்தால இந்த மண்ணு வீழ்ந்து விட்டது நீ தான் சொல்ற, வளர்ச்சி பெற்ற மாநிலம்னு உன் அரசினுடைய அறிக்கை சொல்லுது. அப்ப எல்லாத்துலயுமே டுபாக்கூர் வேலை தான், இரண்டாம் கட்ட வேலை தான் சொல்றான். அப்போ இவங்களுடைய தேர்தல் அறிக்கை என்பது நீங்க பாருங்க, தேர்தல் அறிக்கையை பத்தி பேசவே இல்லை. பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம், காஷ்மீருக்கு சிறப்பு அதிகாரத்தை நீக்கிட்டோம், இதனால பெரும்பான்மை இந்துக்களுக்கு என்ன நன்மை? நான் கேட்கிறேன், காஷ்மீர்ல சிறப்பு அதிகாரத்தை நீக்கியாச்சு, பெரும்பான்மை இந்துக்களுக்கு அதனால என்ன ஆதாயம்? ஒரு ஆதாயம் கிடையாதுல்ல. இதனால என்ன நடக்க போகுது? இப்ப முத்தலாக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்துட்டான், பெரும்பான்மை இந்துக்களுக்கு அதுல என்ன ஆதாயம்?
பட் முஸ்லீமுக்கு ஆதாயம் தான் சொல்றாங்க, பெண்களே வரவேற்கலாங்களாமே.
யாராவது கேட்டாங்களா முஸ்லீம் பெண்கள் வந்து பேரு ஏங்க முஸ்லீம் பெண்கள் பேரணி போனாங்களா? முத்தலாக்கு சட்டத்தை தடை செய்யன்னு முஸ்லீம் பெண்கள் பேரணி போன போனாங்களா?
ஊர்வலம் போனாங்களா? கோரிக்கை வச்சாங்களா? அது அவங்களுடைய ஜமாத்துல அவங்க பேசி எப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும், எப்படி பிரிந்து கொள்ள வேண்டுங்கிறது தனிப்பட்ட உரிமை சம்பந்தப்பட்டது. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு இஸ்லாமியர் வந்து திருடுனாலும் ஒரு இந்து திருடுனாலும் கிரிமினல் சட்டம் ஒண்ணுதான். நீங்க தனி, அதாவது கிரிமினல் சட்டம் என்பது பொதுவானதுதான். தனிப்பட்ட உறவு முறைகள்ல எப்படி திருமணம் செய்து கொள்ளணும், எப்படி வந்து தாலி கட்டிக்கிறணும், எப்படி பிரியணும் அப்படிங்கிற இந்த உரிமைகள் சட்டம் இருக்கு, சிவில் சட்டம் இருக்குல்ல, அதுல ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு நம்பிக்கைகள் இருக்கிறது, வேறு வேறு கலாச்சாரம் இருக்கிறது, வேறு வேறு பண்பாடு இருக்கிறது. இப்ப கிறிஸ்தவர்கள் வந்து மோதிரம் மாட்டி கொடுக்கிறார்கள், அதனால அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சார் அவங்களுமே அதை டினை பண்ணல, உங்க மதம் படி இது இருந்துக்குங்க சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முத்தலாக் வந்து தொடர்ந்து டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்தா பெண்களோட வாழ்க்கை பா
அதுவே தவறான கருத்துங்க. ஒரு திருமண வாழ்க்கை பொருந்தாமல் போய்விட்டால் அவர்கள் பிரிந்து கொள்வதற்கு ஒரு கால அவகாசத்தின் வழியாக அப்படி அடுத்தடுத்து தலாக் தலாக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி இதெல்லாம் பொய் பிரச்சாரம்.
இல்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது, இல்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது நியூஸ்ல நானும் பார்த்திருந்தேன்.
ஏங்க ஆயிரம் இன்சிடென்ட் நடக்குங்க, ஒருத்தன் கொலை நடக்கும், அதுக்காக வந்து கொலை தான் வந்து ஒருத்தனுடைய தொழில்னு சொல்ல முடியாது.
இல்ல அது பொதுவா ஜென்ரலா கொண்டு வந்திருக்காங்கல்ல பெண்களுக்காக பாதுகாப்பிற்காக.
இஸ்லாமியர்கள், நான் என்ன கேட்கிறேன், பெண்களை பாதுகாப்பதற்கு நீ ஏன் மகளிர் மசோதாவை எதுக்கு நீ வந்து நிறைவேற்ற, வெறுமனே பேரளவுல நிறைவேற்றிட்டு ஏன் நடைமுறை கொண்டு வரல? அது பெரும்பான்மை இந்து இந்து பெண்களுக்கான பிரச்சனை தானே. அப்படி பார்த்தா மகளிர் மசோதா அதை ஏன் நீ கொண்டு வரல? இஸ்லாமிய பெண்கள் அது இன்னும் என்ன பண்றான், முத்தலாக்கு கொடுத்தாலும் அவனை சிறைக்கு அனுப்பணுங்கிறான். சிறைக்கு அனுப்பிட்டு அவன் எப்படி அந்த குடும்பத்தை காப்பாற்றுவான், அந்த குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவான்? இதெல்லாம் வந்து என்னன்னா, இன்னொரு மதத்தின் மீது நீங்கள் ஆதிக்கம் செலுத்தணும்னு விரும்புறீங்க. சிறுபான்மை மக்களை இந்த மண்ணின் மைந்தர்கள் கிடையாது, குடியுரிமை திருத்த சட்டத்தின் வழியாக அவர்களுக்கு குடியுரிமை மறுக்க வேண்டும். இலங்கையிலிருந்து வரக்கூடியவனுக்கும் வேற மா நாடுகள்ல இருந்து வரக்கூடிய மதத்தை அளவுகோலாக வைத்துக் கொண்டு குடியுரிமை வழங்குவதுங்கிறது உலக நாட்டிலே இல்லாத விஷயம். அப்ப முழுக்க முழுக்க இருபது சதவீதமாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை எதிரிகளாக காட்டி எண்பது சதவீத பெரும்பான்மை மக்களினுடைய வாக்கு வங்கியை கவர வேண்டும் என்கிற நோக்கம்தான் உங்களுக்கு இருக்கிறதே தவிர எண்பது சதவீத பெரும்பான்மை மக்களுக்கான நன்மைகளை செய்ய வேண்டும் என்கிற கருத்து உங்கள்கிட்ட இருக்கா? நீங்க எத்தனை வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்ன நீங்க இன்னைக்கு எண்பத்தி நாலு சதவீத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அதை பத்தி பேச மறுக்கிறாங்க. ஜாதிவாரி கலவரம் மட்டும் செய்யலாமா மணிப்பூர்ல? ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்யக்கூடாது. எப்படி உங்க அரசியல்? ஒவ்வொரு ஜாதியிலையும் கல்வியற்றவர்கள் எத்தனை பேர் இருக்கான், அதிகாரத்துக்கு போனவன் எத்தனை பேர் இருக்கான், அதிகாரமற்றவன் எத்தனை பேர் இருக்கான் அப்படின்னு கணக்கெடுத்தா தானே அந்த சமூகத்திற்கு எது யார் பின்தங்கி இருக்கான்னு தெரிஞ்சாதானே அதற்கான ஒரு உயர்வுக்கான வழிவகை செய்ய முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ்காரன் காலத்துல எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பின்னாடி அரசாங்கம் எந்த அறிக்கையும் வெளியிடலையே. ராகுல் காந்தி தான் கேட்கிறாரு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு நலனை வந்து கருத்தில் கொண்டு கேட்கிறாரு. அப்ப உயர் சாதியில ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்கள் மட்டுமே திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக, நாடாளுமன்றத்திலே வந்து முக்கியமான செயலாளர்களாக, ஊடகங்களிலே பெரும் பங்கு வகிக்கக்கூடியவர்களாக ஒரு சில ஆதிக்க சாதிகள் மட்டுமே அதிகாரத்தை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பறி போயிருங்கிறக்காக தானே சாதிவாரி கணக்கெடுப்பு கூடாதுங்கிறான்.
அதாவது அவனுடைய நோக்கம் என்ன? பிற்படுத்தப்பட்டவன் நல்லா வரக்கூடாங்கிறதானே. அப்ப இவன் வந்து மாடு மேய்க்கணும், இவன் வந்து ஜாதி சண்டை போட்டுக்கிறணும், வன்னியரும் பறையரும் சண்டை போட்டுக்கிறணும், தேவரும் பட்டியல் இனத்தவரும் மல்லு கட்டி கிடக்கணும், இவன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். அக்ரஹாரங்களும் மற்ற உயர் ஜ உயர் நிறுவனங்களும் ஐஐடியில படிச்சு வெளிநாட்டுக்கு போய் உயர் உத்தியோகத்தில் இருக்கணும், ஜட்ஜா இருக்கணும், எல்லா அதிகாரத்திலையும் அவங்க இருக்கணும். சாமானியர்கள் வரக்கூடாதுன்னு உன்னோட நோக்கம், ஒடுக்கப்பட்டவன் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறது உன்னுடைய நோக்கம். அதை மறைக்கிறதுக்கு தானே சித்பவ பார்ப்பனர்களினுடைய நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் நீ பெரும்பான்மை இந்துக்களுக்கான அமைப்பாக எப்படி சொல்ல முடியும்? உயர் சாதி நலன்களை பாதுகாப்பதற்கு மட்டும்தான் நீ ஒரு அமைப்பை வச்சிருக்க. பெரும்பான்மை இந்துக்களை அடியாள் வேலை பார்க்கறதுக்கு தானே நீ வச்சிருக்க. இதுலதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து எங்க ஆத்து புள்ள வந்து அமெரிக்கால வேலை பார்க்கறான், துபாயில வேலை பார்க்கறான், உங்க ஆத்து புள்ள ஆர்எஸ்எஸ் பயிற்சிக்கு போய் அடிதடியில செய்யுங்க, விநாயகர் ஊர்வலத்துல போய் நெரிசல்ல போய் மாட்டுங்கிறதானே உங்க நோக்கம். அப்ப பிற்படுத்தப்பட்டவன் நல்லா இருக்கக்கூடாதுங்கிற உங்க நோக்கம். அப்ப இந்து என்கிற போர்வைக்குள்ள போய் ஒளிந்து கொள்கிறீர்களே தவிர சாதி அடுக்குகள்ல உயர் சாதி நலன்களை பாதுகாக்கிற அமைப்பை தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதனால பிற்படுத்தப்பட்டவர்களின் அரசியலை காங்கிரஸ் கையில் எடுத்த காரணத்தினால என்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை ராகுல் காந்தி பேசினாரோ அன்றைக்கே பாஜக பின்னடைவுக்கு வந்துவிட்டு. இன்னைக்கு வந்து அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான எழுச்சியை வந்து அங்கே உருவாக்குறாங்க. உத்தரப்பிரதேசம், பீகார்ல இரண்டு இளவரசர்கள் வந்து உருவாயிட்டாங்க அப்படின்னு வாரிசு அரசியல்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க பாஜக. ஆனால் அவர்கள் பண்ற அரசியல் இருக்குல்ல, அது மாதிரி பெரிய எழுச்சியை மாற்றத்தை உருவாக்குகிறது. அதனால ராமர் கோயில் கட்டிவிட்டதை மட்டுமே காமித்து அரசியல் செய்ய முடியல. கடவுள் நம்பிக்கை மட்டுமே போதுமா? ஒருவனுக்கு உணவு வேண்டாமா?
பட் அவர் அதான் தொடர்ந்து பேசிட்டே வராரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா வாக்கு ஜிகாத்தா ராமராஜ்யமா நீங்களே முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொல்றாரு.
அதாவதுங்க, கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னா அவன் பக்தன். கடவுளை நான் காப்பாத்துறேன்னா அவன் சங்கி. பாஜக காரன் வந்து கடவுள் நம்பிக்கையாளரே கிடையாது. முதல்ல கடவுளை வைத்து அதிகாரத்தை கைப்பற்றுகிறவன். கடவுள் நம்பிக்கையின் பெயரால் ஓட்டு வங்கியை தன் பக்கம் திருப்புவதற்கு அவன் முயற்சிக்கிறான். இதுவே கடவுளுக்கு எதிரானது நான் சொல்றேன். கடவுளை ஏன் மிஸ்யூஸ் பண்ற? கடவுள் என்பது உள்ளுணர்வு, என்னுடைய மனசாட்சி. நான் சரியா இருக்கனா தப்பா இருக்கனான்னு எனக்கும் கடவுளுக்கும் தெரியுங்கிறதான் கடவுள் நம்பிக்கை. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம். என் மனசாட்சி தான் என்னோட கடவுள். வெளியில இருக்கிற கடவுளை காமிச்சு நீ வசூல் பண்ற, அதிகாரத்துக்கு போறதுக்கு ஓட்டு வங்கியா மாத்துற. ராமர் என்ன வேட்பாளரா? ராமர் என்ன அரசியல்வாதியா? அவரே அவருக்கு அதிகாரம் வருகிற காலத்துல, அரசராக இருக்க வேண்டிய காலத்துல வனவாசம் போனாரு. ராமரை காட்டி கொண்டு நீங்கள் அரசியல் செய்தால் மோடி வனவாசம் போவாரு.
இல்ல சார், இந்த விவகாரத்துல மத ரீதியா வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூலே இருக்கு தேர்தல் விதிமுறைப்படி. ஆனா தேர்தல் ஆணையம் ஏன் அமைதியா இருக்காங்க?
தேர்தல் ஆணையத்திலே வந்து வேலை செய்கிறவர்களுக்கு இரண்டு காதும் கேட்பதில்லை, இரண்டு கண்களும் போதுமான அளவுக்கு பார்ப்பதில்லை. அவர்கள் வந்து கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் மதவாதத்தை பேசுகிறவர்களை தடை செய்வதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அவர்கள் கண்டு காணாம இருக்கிறான். காந்தியினுடைய வந்து தீயதை பார்க்காதே, தீயதை பேசாதே, தீயதை வந்து சொல்லாத, வந்து செய்யாதேன்னு இருக்கல, அது மாதிரியான அந்த குரங்கு பொம்மைகளை போல தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. தேர்தல் ஆணையத்தோடு தான் பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. முறைகேடுகள் நடந்தால் மட்டும்தான் பாஜக வெற்றி பெற முடியும் என்கிற நிலைமை இருக்கிறது. அதனால தானே அவனுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருந்தா சூரத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளரை வந்து கடைசி நேரத்தில் வேட்புமனுல வந்து வேணும்னே மிஸ்டேக் பண்ண வச்சு கடைசி நேரத்தில் தூக்கிட்டு போயிடுறாங்க கோவாவுக்கு. இந்தூர்ல ஒரு வேட்பாளரை கடைசி நேரத்தில் கொலை வழக்கு இருக்கான் அவன் மேல, அவனை மிரட்டி கொண்டு வந்து பாஜகலே சேர்க்கிறாங்க. இப்ப பாருங்க, காந்தி நகர்ல அமித்ஷா போட்டிடுறாரு. அங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வேட்பாளரை மிரட்டி வாபஸ் பெற வைக்கிறாங்க. அப்ப எல்லா இடத்துலையும் ஜனநாயகத்தின் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆட்களை மிரட்டி ஆளை தூக்குற வேலை. ஏற்கனவே நானூத்தி பதினாலு எம்எல்ஏக்களை வந்து அவங்க விலக்கி வாங்கியிருக்கிறாங்க. அதனால அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு மிரட்டி பணம் பறித்து தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பல மோசடியான பணங்களை பெற்றுக்கொண்ட உலகத்திலேயே அதிகமான ஊழல் செய்த கட்சியாக பாஜக இருக்கிறது.
யூபியில பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் வந்து வாக்கு செலுத்த விடாம தடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதைத்தான் இவர்கள் செய்வாங்க. இஸ்லாமிய மக்கள் வந்து ஒருபோதும் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற காரணத்தினால முழுக்க முழுக்க அவர்கள் சிறுபான்மை மக்களை வந்து மோசமாக சித்தரிப்பதன் மூலமாகத்தானே பெரும்பான்மை மக்களை அவங்கள வில்லனா காட்டினாதானே அவர் ஹீரோவாக முடியும். அதனால காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை குறித்து பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? முஸ்லீம் லீக்கின் அறிக்கை மாதிரி இருக்குன்னு தானே சொன்னாரு. அப்ப இஸ்லாமிய வெறுப்பை தவிர உங்களிடத்தில் பேசுவதற்கு வேற ஒண்ணுமே இல்லையே.
இடஒதுக்கீடு முஸ்லீமுக்கு தான் மொத்தமா கொடுத்துருவீங்கன்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அப்படிதான் செய்வாங்களா?
அப்படி யாராவது கொடுத்திருக்கிறார்களா அது வரைக்கும்? பிரிட்டிஷ் காலத்திலே வந்து இஸ்லாமியர்களுக்கு என்று தனி தொகுதிகள் இருந்திருக்கிறது, இடஒதுக்கீடு இருந்திருக்கிறது. சுதந்திர இந்தியாவிலே அந்த இடஒதுக்கீட்டை அவர்கள் பறி கொடுத்திருக்கிறார்கள். மத ரீதியாக இஸ்லாமியர்களை ஒடுக்கலாம், மத ரீதியாக அவர்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாதா, மாநில உரிமை அவர்களுக்கான உரிமையை தரக்கூடாதா அப்படின்னு நான் கேட்கல, லாலு பிரசாத் யாதவ் கேட்கிறாரு. ஏன் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் என்ன தவறு என்று லாலு பிரசாத் யாதவ் கேட்கிறாரு. அதுதான் அரசியலினுடைய முக்கியமானது. அரசியல்ல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் தமக்கு சம வலிமை இல்லாமல் இருக்கிறார்களோ, ஒரு தாய் வந்து ஒவ்வொரு கவலம் சோறு ஊட்டும் போது எந்த குழந்தை இளைத்த குழந்தையாக இருக்கிறதோ அதுக்கு ஒரு சோறு கூடுதலாக ஊட்டுவா. சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிற அரசு தான் ஜனநாயக அரசு. சிறுபான்மை மக்களை ஒடுக்குகிற அரசு பாசிச அரசு. பாஜக முழுக்க முழுக்க பாசிச தன்மையோடு நடந்து கொள்கிறது.
எலெக்ஷன் முடிஞ்சா இஸ்லாமியர்கள் என்னுடைய சகோதர சகோதரிகள் சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்றாரு. ஆனா எலெக்ஷன் வந்துட்டா மட்டும் ஏன் அப்படி பேசுறாரு?
ஓட்டு அரசியல் தாங்க. அதாவது வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது ஒரு வெளிநாட்டு பயணத்தில் இருக்காரு. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இஸ்லாமியர்களை வன்முறையாளர்களாக சித்தரிப்பதன் மூலமாக நீங்கள் ஓட்டு வங்கியை கவருகிறீர்களே, ஒருவேளை இந்தியாவில் இஸ்லாமியர்களே இல்லை என்றால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு கேட்டார். ஏன்னா அந்த வெறுப்பின் மூலமாக தான் அரசியல் செய்யறான். அதுக்கு வாஜ்பாய் சொன்னாரு, நாங்க அதுக்கான ஆட்களை உருவாக்குவோம்னாரு. We will create முஸ்லிம்ஸ்னாரு.
அதை தான் பாஜக வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஆளுகளை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ஒரு குரலை அவர்களே சொல்வார்கள், முத்தலாக்கு முத்தலாக் வேண்டும், முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தது மூலமாக மோடி எங்களை வாழ வைத்தார்னு ஒரு டுபாக்கூர் ஆளை வச்சு பேச வைப்பாங்க. அதனால இஸ்லாமிய வெறுப்பை வந்து உருவாக்குவதன் வழியாக பெரும்பான்மை இந்துக்களை திருப்தி அடைய வைத்து விடலாம் என்று நினைப்பது வந்து ஒரு பெரும்பான்மை இந்துக்களை ஏமாற்றுகிற வேலை. காஷ்மீரை வந்து நீ மாநில அந்தஸ்திலிருந்து நீக்கியதன் மூலமாக பெரும்பான்மை இந்துக்களுக்கு என்ன ஆதாயம் நான் கேட்கிறேன்.
சார், இந்த வாதங்கள்லாம் கடந்த முறை ஒர்க் அவுட் ஆச்சு, ஆனா இந்த முறை அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
எல்லா முறையும் மக்கள் எப்படி ஏமாறுவார்கள்? வளர்ச்சி நாயகன்னு சொன்னாங்க, ஏமாந்து ஓட்டு போட்டாங்க. வல்லரசாக இந்தியாவை மாற்றுவோம், ஒரு தனி மனிதனையும் நாங்கள் வளர்ச்சி அடைய செய்வோம் நாங்கள் நம்பி ஓட்டு போட்டார்கள். யார் வளர்ந்திருக்கிறா? ஒவ்வொரு தனி மனிதனுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வாதாரம் வீழ்ச்சி அடைகிறது, பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது, பெட்ரோல் விலை உயருது, டீசல் விலை உயருது, கேஸ் விலை உயருது, நடுத்தர குடும்பங்கள் வாழவே முடியலை, இந்த நெருக்கடிக்கு ஆளாயிருக்காங்க. எப்படி நம்புவார்கள்? திரும்ப திரும்ப இந்த பொய்யை எப்படி நம்புவாங்க மக்கள்? மக்கள் வந்து எத்தனை முறை ஏமாறுவார்? நிச்சயமாக கெட்டிக்காரன் முழுக்க எட்டு நாளைக்கு. மோடியின் பொய்கள் வந்து பத்தாண்டுகள் ஆட்சி செய்து விட்டது, இனிமேலும் வெல்ல முடியாது.
நூறு சீட்டை கூட தாண்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரகாஷ் ராஜ் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. கலைஞரும் உண்மையாலுமே அப்படிதான் இருக்கா?
தேர்தல் ஆணையம் மிகச் சரியாக நடந்து கொண்டால் பிரகாஷ்ராஜ் சொன்னதுதான் நடக்க போகிறது. மோடி நிச்சயமாக மீண்டும் வர முடியாது. சுதந்திர இந்தியாவிலே பத்தாண்டு காலத்திற்கு மேலாக எந்த பிரதமரும் நீடித்தது கிடையாது. ஜவஹர்லால் நேரு ஒருவர் மட்டும்தான் பதினேழு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்திருக்கிறார். அந்த வரலாறு அவர் ஒருவருக்கு தான் சொந்தம். நிச்சயமாக இவர்கள் அதிகாரத்தை விட்டு மக்கள் இறக்குவார்கள்.
எல்லாருமே வந்து ஒரு ஒரு தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையத்து மேல தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, பாஜக ஜெயிச்சிருச்சுன்னா தேர்தல் ஆணையம் வென்றுடுச்சுன்றீங்க, இன்னொரு பக்கம் தோத்துடுச்சுன்னா தேர்தல் ஆணையம் சரியா நடந்துருச்சுன்றீங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறாங்க, பாஜக எப்பவுமே ஜெயிச்சதே கிடையாது. அப்ப இங்க மட்டும் தேர்தல் ஆணையம் சரியா நடக்குதா?
அதாவது மிஷின் எங்கேயும் தவறு செய்யாது. ஒரு சில நேரம் டெக்னிக்கல் எரர் வரும், சரி செய்யும், ஃபால்ட் இல்லை.
மிஷின் மேல ஃபால்ட் இல்லை. அப்ப
கையாளுகிறவர்கள் தவறானவர்களாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் சரியாக கையாளக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய பணியாட்கள் வந்து சரியா இருக்கும் பட்சத்தில் இங்கே சரியாக நடக்கிறது. கேரளாவில் அதை செய்ய முடியாது. வட மாநிலங்களிலே அந்த அரசு ஊழியர்களே பாஜக மனநிலையில் இருக்கான்ல, அவர்களை வைத்துக் கொண்டு முறைகேடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நாம் சொல்லுகிறோமே தவிர தேர்தல் ஆணையத்தை ஒட்டுமொத்தமாக தவறுன்னு சொல்வதில் தேர்தல் ஆணையத்திற்குள்ளே சில கருப்பாடுகள் இருக்க இருக்கக்கூடும் என்கிற கணக்கு தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் எனக்கு ஒரு கோடிக்கு மேல வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சைக்கிளும் இல்லை, சொந்தமா வீடும் இல்லைங்கிறாரு. உண்மையாலுமே வீடு இல்லையா, சைக்கிள் இல்லையா, இல்ல வித்துட்டாரா பழச?
மோடி பொய்கள் மட்டும்தான் சொல்வார் என்பதை மோடியை பின்பற்றியவர்கள் அனைவருக்குமே தெரியும். ஏன்னா அவர் திருமணமே ஆகவில்லை என்றுதான் நெடுங்காலமாக மறைத்து வைத்திருந்தார். அப்புறம் நாடாளுமன்றத்திற்கு முதல் முறையாக பிரதமர் வேட்பாளராக தேர்வு செய்த போதுதான் திருமணம் ஆன தகவலையே அவர் வெளியில சொன்னாரு. அவர் என்ன படித்திருக்கிறார் என்ற தகவல் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியல. ஒருவர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாரு.
படிக்காத ஆளுங்கிறத எப்படி சொல்ல முடியுங்கன்னா நீதிபதியா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்புறம் டீ வித்தேனாரு, எங்கே வித்தேன்னு கேட்டாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல வித்தேனாரு. எந்த ஊர்லனாங்க, அந்த ஊர்ல போனா அவர் சொல்ற காலகட்டத்தில் ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது. அப்ப டீ வித்ததும் பொய். தேசத்தை விற்றார் என்பது மட்டும்தான் உண்மை, தேசத்தினுடைய பொது சொத்துக்களை விற்றார் என்பதுதான் உண்மை. டீ வித்ததா சொல்றதும் பொய். நான் வந்து சாமானிய ஏழை தாயின் மகன்கிறாரு, பத்து லட்ச ரூபா கோட்டு போட்டிருக்காரு, பல லட்ச ரூபாய்க்கு உணவு வந்து காளான் சாப்பிட்றாரு, வெளிநாட்டு காளான்கள் சாப்பிட்றாரு. அப்போ அவர் வாழ்க்கை முறை வந்து ஒரு பேரரசரை போல நடந்து கொள்கிறாரு, சாமானிய மனிதனை போல ராகுல் காந்தி நடந்து கொள்கிறாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் தான் ஏழை தாயின் மகன்கிறாரு. அதனால மோடியின் பொய்கள் வந்து தனியா மோடியின் பொய்கள்னே ஒரு புத்தகம் வந்திருக்கு, வாயில வடை சொல்றாரே தவிர சாதாரண மக்களுடைய நலனுக்காக அவர் ஒரு சிறு அளவு கூட பாடுபடவில்லை என்றுதான் உண்மை.
இதற்கு எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டா இருக்கா? மோடி வீழ்த்துற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களா?
மாநில கட்சிகளை பாஜக சூறையாடுகிறது. அதற்கு பெரிய உதாரணங்கள் வந்து நம்ம வட மாநிலங்களிலே இருக்கிற பல உதாரணங்களை தாண்டி தமிழ்நாட்டில் அதிமுக என்கிற கட்சியை அவர்கள் எப்படி உடைத்தார்கள், எப்படி வந்து பல பிரிவுகளாக தனித்தனி பிரிவுகளாக மாற்றினார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதனால மீண்டும் பாஜக வந்தால் மாநில கட்சிகளே இருக்காது என்கிற நிலைமை இருக்கிற காரணத்தினால எல்லா மாநில கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணிக்கு பின்னால் அணிவகுப்பது என்கிற முடிவை எடுத்த பின்னால் தனித்தனியாக சில இடங்களில் போட்டியிட்டாலும் மோடி எதிர்ப்பிலே, பாஜக எதிர்ப்பிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஒரு தேசிய கட்சி முன்னிலை வகித்து எல்லாரும் பின்னாடி நின்று அணிவகுப்பது அப்படிங்கிற நிலைமையை மாற்றி மாநில கட்சிகள் முன்னே முன்னிலை வகித்து தேசிய கட்சி பின்னால் நின்று அதை வழிநடத்தக்கூடிய இடத்தில் காங்கிரஸ் வந்திருக்கிறது. ஜனநாயகத்தில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். இந்த மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியா கூட்டணி நடத்தி காட்டும்.
ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க. இது பாஜகவிற்கு பின்னடைவா இருக்கா? இதுதான் தொடக்கம்னு எடுத்துக்கலாமா?
பாஜகவிற்கு பல இடங்களில் பின்னடைவு தொடங்கிவிட்டது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த ஹரியானாவில் இருக்கக்கூடிய மூன்று எம்எல்ஏக்களுடைய வாபஸ். எப்பொழுதுமே நீங்க ஊடகங்களே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனமயமாக்கப்பட்ட அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், சேட்டலைட் டிவி எல்லாமே மோடியின் புகழ் பாடிக்கொண்டே இருந்தார்கள். ராகுல் காந்தி ஐயாயிரம் மைல்கள் நடந்தாலும் அந்த நடைபயணத்தை வந்து தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பவே இல்லை, ஒரு ஊடகம் கூட அவரை பேட்டி எடுக்கல. ஆனால் இப்பொழுது நிலைமை மாறின பின்னாடி ஊடக முதலாளிகள் என்ன நினைக்கிறான், என்னதான் மோடிக்கு வந்து நாம் ஆதரவாக இருந்தாலும் ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது என்கிற அறிகுறி தெரிந்ததற்கு பின்னால் இந்தியா கூட்டணி சார்ந்த விஷயங்களை இப்பொழுது அவர்கள் சார்ந்த ஊடகங்களை விவாதிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தொடக்கமே என்னன்னா மக்கள் மாற்றத்தை ஊடகங்கள் புரிந்து கொண்டதனுடைய ஒரு விளைவுதான். நிச்சயமாக மாற்றம் நிகழும்.
தொடர்ந்து பேசும். உங்க கருத்துக்கு நன்றி சார்.